ஹாய் சிஸ்டர்ஸ், வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ, நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தவங்க என்னோட ப்ரீவியஸ் வீடியோவில் கமெண்ட் போட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது, நான் சிட்டு கட்டுனா என்னால் வந்து குட்டி குட்டி நகை தான் வாங்க முடியுது, தோடு ரிங் அந்த மாதிரி. ஸோ எனக்கு ஹாரம் வாங்கணும், ஆனால் என்ன எனக்கு இந்த மாதிரி நான் சிட்டு நிறைய போட்டு ஹாரம்லாம் எடுக்க முடியாது, அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ கேட்டிருந்தாங்க. என்னோட என்னோடய வீடியோஸ் வந்து நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு கண் தெரிஞ்சிருக்கும். நான் என்ன இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். சரி ஓகே, இதை ஒரு வீடியோவாக போடலாம், இது மாதிரி டவுட்ஸில் இருக்கிற நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான் இந்த வீடியோ. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு மெத்தட் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதாவது கோல்டு காயின் வாங்கி ஹாரம் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க, கோல்டு காயின் வந்து வாங்காமல் டைரெக்டாக வந்து கோல்டு வந்து பழைய நகை இருந்துச்சுன்னா அடகு வச்சு வாங்குறவங்க, இந்த மாதிரி ரெண்டு ஸ்கீம் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு ஸ்கீமில் எது பெட்டர்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். நீங்களே வந்து ஃபைனலாக இந்த வீடியோட எண்டில் ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடுவீங்க. நான் வந்து சிட்டு வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் போடுறேன், உங்களுக்கே தெரியும். ஆனால் பிரித்து பிரித்து போட்டுட்டேன். அப்போ கூட நம்ம சிஸ்டர்ஸ் கேட்டாங்க, ஏன் நீங்கள் ஒரே கடையிலேயே போட்டிங்கன்னா நல்ல பெரிய நகையாக எடுக்கலாமேன்னு. நான் இந்த அளவுக்கு கோல்டு ரேட் உயரும் தான் சொன்னாங்க, நான் இந்த அளவுக்கு உயரும் நான் நினைக்கல. ஸோ இப்போ நான் வந்து நானே ரிக்ரெட் பண்ணுறேன். இப்போ நான் வந்து மூணும் பிரித்து பிரித்து போட்டதுனால என்னாலையும் குட்டி குட்டி நகையாக தான் எடுக்க முடியும். ஸோ பார்ப்போம் என்ன மாதிரி சுச்சுவேஷன் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ஏறிட்டே போனால் நம்ம வந்து கோல்டு வாங்காமல் அப்படியே நிறுத்திடக்கூடாது, கண்டிப்பாக வாங்கி வாங்கணும். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு கிராம் இல்லைன்னா கூட ஒரு மில்லி கிராம்லையாவது நம்ம சேர்த்துக்கிட்டே தான் இருக்கணும். நாளைக்கு எமர்ஜென்சிக்கு நம்ம கோல்டை தவிர வேற யாரையும் நம்ப முடியாது. ஸோ அதனால இந்த கோல்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களா இருந்தால், சிட்டு போடுறவங்களா இருந்தால் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருங்க. நீங்கள் வந்துட்டு அதை எப்பயுமே அதை விட்டுறாதீங்க. ஸோ இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து சொல்கிறேன். கோல்டு காயின் வந்து வாங்கி வாங்கி ஒரு ஆரம் வாங்குற மாதிரி. இப்போ நான் மினிமம் மூணு பவுனில் ஹாரம் வாங்குறேன் எழுதியிருக்கேன். இதை வந்து முன்னாடியாக இருந்தால் அஞ்சு பவுன் அந்த மாதிரிலாம் சொல்லலாம். இப்போ இன்க்ரீஸ் ஆகிட்டே போகிறதுனால மூணு பவுனுன்றதை வந்து நான் கணக்குக்கு எடுத்திருக்கேன். எனக்கு மூணு பவுன் ஹாரம் வாங்கணும். அப்போ ஒரு நான் வந்து கோல்டு காயின் வாங்குறேன். ஸோ இதில் வந்து என்னென்னா டு the extreme தான் எழுதியிருக்கேன். நான் மாதம் ஒரு கிராம் அப்படின்ற மாதிரி எழுதியிருக்கேன். எல்லாராலையும் கண்டிப்பாக ஒரு கிராம் வாங்க முடியாது. கிட்டத்தட்ட ஏழாயிரம் ரூபாய் எடுத்து வைக்கணும் ஒவ்வொரு மாதமும் நம்ம ஒரு கிராம் வாங்கணும்னா. நான் ஒரு ஹைப்பத்தட்டிக்கல் கண்டிஷனில் எழுதியிருக்கேன். அதாவது இப்படி இருந்து பண்ணால் என்ன ஆகும், இந்த மாதிரி இந்த மெத்தட் யூஸ் பண்ணால் என்னவா ஆகும், அந்த மாதிரி க ஒரு எக்ஸாம்பிளுக்காக எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு புரியும். நான் கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி நான் வந்து இந்த வீடியோ எடுக்கும்போது கோல்டு ரேட்டு ஆறாயிரத்தி எட்நூற்றி அஞ்சு ரூபா. நான் வந்து ரவுண்ட் அப் பண்ணி ஏறுது இறங்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு கூட இதாக இருக்குது, ஏன்னா ஏறிட்டே தான் போகுது, இறங்குன மாதிரி இல்லை. சரி, நான் வந்து ஒரு கிராம் ரேட்டு ஆறாயிரத்தி எட்நூறுரூபான்னு ரவுண்ட் ஆஃப் பண்ணுறதுக்காக எடுத்திருக்கேன். ஸோ மந்த்லி ஒரு கிராம் வாங்குறாங்க. அப்போ இருபத்தி நாலு கிராம் நம்மளுக்கு வேணும் இல்லையா? மூணு கிராம் மூணு பவுன் வாங்கணும்னா இருபத்தி நாலு கிராம். இருபத்தி நாலு கிராம்னா ரெண்டு வருஷம் நம்ம சேர்க்கணும். கண்டிப்பாக வந்து ஒரு ம மாதம் ஒரு கிராம்னு வச்சா கூட ரெண்டு மா ரெண்டு வருஷம் ஆகும் இதை நம்ம வாங்குறதுக்கு. ஸோ என்ன பண்ணியிருக்கேன், இப்போ கோல்டு காயின் வாங்கணும்னா அது மினிமம் ஒன் ஒன் பர்சன்ட்ன்றது எங்கே இது பண்ணுறாங்கன்னு தெரில. நான் பார்த்த வரைக்கும் ஒன் கிராம் டூ கிராம் வாங்குறவங்களுக்கு மினிமம் டூ பர்சன்ட் வேஸ்டேஜ் போடுறாங்க. ஸோ டூ பர்சன்ட் வேஸ்டேஜ், அதுக்கு G S T three percent wastage calculate பண்ணி அதோட தான் ஜிஎஸ்டியும் கேல்குலேட் பண்ணுவாங்க. ஸோ ஏற்கனவே நான் வீடியோஸில் நிறைய வீடியோஸில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் பாருங்கள், அதே மாதிரி நான் எடுத்திருக்கேன். நான் எக்ஸாம்பிளுக்காக உங்களுக்கு கேல்குலேஷனுக்காக எடுத்திருக்கேன். இப்போ ஒன்றுலேருந்து நாலு மாதம் தொடர்ந்து நம்ம ஒரு நாலு மாதம் வந்து கோல்ட் காயின் ஒரு கிராம் வாங்குறாங்க. அப்போ வந்து ரேட் வந்து ஆறாயிரத்தி எட்நூறுரூபா இருக்கு இல்லையா? இதே ரேட்டையே நம்ம ஃபிக்ஸ்டாக வச்சுக்குவோன்னு வைங்க. ஸோ ஆறாயிரத்தி எட்நூறுபா. இந்த two percent G S T, three percent G S T, sorry two percent wastage, three percent G S T, இதை நீங்கள் வந்து சேர்த்து கணக்கு பண்ணீங்கன்னா ஏழாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா வருது. இது மொத்தம் நாலு மாதத்துக்கு அவங்க ஒரு கிராம் ஒரு கிராம் ஒரு கிராமாக வாங்குறாங்க. அப்போ நாலு மாதத்துக்கு எவ்வளோ ரூபா எவ்வளோ ரூபா மொத்தமாக வாங்கி கொடுத்துருப்பாங்க? இருபத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தாறு ரூபா. இதே மாதிரி அஞ்சாவது மாதம் ஆறு ஏழு எட்டு ஒம்பது இந்த அஞ்சு மாதமும் ஒரு கிராம் வாங்குறாங்க. அப்போ நம்ம கோல்டு ரேட் வந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரம்னு வச்சுக்கலாம். அதோட ஜிஎஸ்டி வேஸ்டேஜ் எல்லாம் சேர்த்து ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபாய். இந்த அஞ்சு மாதமும் இவங்க கொடுத்து வாங்கின மொத்த பணம் வந்து முப்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாய். இதே மாதிரி பத்து மாதத்துலேருந்து பதினஞ்சு மாதம் அப்போ வந்து கோல்டு காயின் வாங்கும்போது ஏழாயிரம் ரூபான்னு வச்சுருக்கேன். ஸோ அது வந்து ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாய். இதுக்கான மொத்த பணம் நாற்பத்தி நாலாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு ரூபாய். பதினெட்டுலேருந்து பதினா பதினாறுலேருந்து பதினெட்டு மாதம் இந்த மூணு மாதத்தில் ஏழாயிரத்தி நூறுரூபா வந்து ஏறி இருக்கு. ஸோ இதுக்கான மொத்த ரேட்டு ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா. மொத்த ரேட் இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழு. ஸோ இதே மாதிரி நான் வந்து போட்டிருக்கேன். ஏழாயிரத்தி இரநூறு இருபத்தி ரெண்டு டு இருபத்தி நாலாவது மாதம் நீங்கள் வாங்கும்போது ஏழாயிரத்தி ஐநூறுரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு ஒரு கண் அசம் அசம்ஷன் தான். இது கண்டிப்பாக வந்து இந்த ஏழாயிரத்தி ஐநூறுரூபான்றது எட்டாயிரம் ரூபாயாக கூட இருக்கலாம். எவ்வளோ ரெண்டு வருஷம் கழிச்சு அவங்க சொன்ன மாதிரி பத்தாயிரம் ரூபாய் கூட இருக்கலாம். நான் வந்து ஒரு கேல்குலேஷனுக்காக எடுத்திருக்கேன். அப்போ பத்தாயிரம் ரூபாயா இருந்தால் நீங்கள் என்னன்னு யோசிச்சுக்கோங்க. ஸோ இதை மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ வாங்க கேல்குலேஷன் பார்ப்போம். இப்போ நம்ம அந்த இவங்க இந்த மாதிரி மெத்தடில் கொடுத்து வாங்கினவங்க மொத்தமாக எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க? ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாய் செலவு பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? இப்போது இவங்க நகை வாங்க போகிறாங்க. ரெண்டு வருஷம் முடிஞ்சிருச்சு, ரெண்டு வருஷம் கா சேர்த்துட்டாங்க இருபத்தி நாலு கிராம். இதை எடுத்துகிட்டு போய் நகை வாங்க போகிறாங்க. நான் இங்கே வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரவுண்ட் ஆஃப்க்கு எடுத்திருக்கேன். ஆக்சுவலி ரவுண்ட் ஆஃப் எடுக்கக்கூடாது இல்லையா, இந்த அமௌண்ட்டுக்கு தான் போடணும். ஸோ இவங்க இப்போ நகை வாங்க போகிறாங்க. நகை வாங்க போகிற அன்னைக்கு ஒரு கிராம் அதே ஏழாயிரத்தி ஐநூறுரூபான்னு வச்சுக்குவோம். நம்ம இந்த இருபத்தி நாலாவது மாதம் எடுத்துக்கிட்டோம் இல்லையா, அந்த ஏழாயிரத்தி ஐநூறுரூபாயை அப்படியே வச்சுக்குவோம். ஸோ இந்த ஏழாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு வாங்க போகும்போது கொடுக்க போகிறாங்க இந்த காயின்ஸ் எல்லாம் அன்னைக்கு ரேட்டுக்கு. நான் இங்கே வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரவுண்ட் ஆஃப்காக எழுதியிருக்கேன். ஆக்சுவலி எக்ஸாக்ட் ரேட் பின்னாடி நான் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு இவங்க காயின் வச்சுருக்காங்க. இதில் வந்து கண்டிப்பாக நிறைய பேர் வந்து நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ ஜிஆர்டிலையுமே காயின் வாங்கினா கூட அவங்கக்கிட்டேயே அந்த காயினை கொடுத்தா ஒரு பர்சன்ட் கழிச்சுக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை உண்மை இல்லைன்னு தெரியல. யாராவது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஒரு பர்சன்ட் க வந்து கண்டிப்பாக வந்து கழிக்கிறாங்க. ஸோ இதே வந்து நீங்கள் வேறு கடையில் வாங்கி வேறு கடையில் கொடுத்தீங்கன்னா திருப்பியும் ரெண்டு பர்சன்ட் வந்து உங்களுக்கு கழிப்பாங்க. ப்ளஸ் நீங்கள் கட்டியிருந்த ஜிஎஸ்டி அதெல்லாம் வந்து இதாகும். ஸோ அது இன்க்ரீஸ் ஆகிற நகை ரேட்டில் அதை ஜிஎஸ்டி எல்லாம் மைண்ட் பண்ண வேணாம்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அதை கன்சிடர் பண்ணாதீங்க. ஸோ மற்ற கடையில் கொடுத்தீங்கன்னா கழிவு ப வந்து ரெண்டு பர்சன்ட்டாக கழிச்சிருவாங்க. ஸோ அப்போ ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கு ஒரு பர்சன்ட் வச்சாலே ஆயிரத்தி எட்நூறுரூவா. அதனால ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு தான் உங்களால் நகை வாங்க முடியும். ஆனால் அப்போது வந்து வாங்கின அந்த இருபத்தி நாலு கிராமுக்கு நீங்கள் ஒரு மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி கொடுக்குற மாதிரி இருக்கும். மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டினா கிட்டத்தட்ட வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூபா அந்த மாதிரி க ரேஞ்சில் வரும் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் மெத்தட் வந்து கோல்டு பிளெட்ஜ் மெத்தடு. நான் வந்து இந்த மெத்தடை வந்து இப்போதைக்கு நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். இந்த மெத்தடை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன். நான் வந்து இந்த மெத்தட் யூஸ் பண்ணி தான் ஒரு ஹாரம் வாங்கினேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நான் வாங்குற அன்றைக்கி ஐயாயிரத்தி ஐநூற்றி எம் ஐம்பத்தி அஞ்சு, அதுக்கப்புறம் ஐயாயிரத்தி இரநூறுக்கு கூட போச்சு. ஸோ நான் முந்நூறுரூபா வந்து குறைஞ்சிருக்கே ஒரு கிராமுக்கே, கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் நமக்கு நஷ்டமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு தான் இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நான் அவசரமாக நான் உடனே எனக்கு வேணும் ஒரு ஃபங்க்ஷன் இருக்கிறதுனால அந்த ஸ்கீமையும் வந்து நான் கன்சிடர் பண்ணல. ஸோ நான் அந்த லெவன் மந்த் ஸ்கீம்லேயும் போடலை. அப்போ எனக்கு நான் வேஸ்டேஜும் கன்சிடர் பண்ணல. கிட்டத்தட்ட எனக்கு அது ஒரு முப்பதாயிரத்துக்கிட்ட வந்தது. அப்போது நான் வந்து இதெல்லாம் கன்சிடர் பண்ணும்போது இதுவே வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்ப ஐம்பதாயிரம் ரூபாய் ஆகும் இல்லையா? கண்டிப்பாக மிடில் கிளாஸில் இருக்கவங்க வந்து இது இது ஒரு பெரிய காசு. இந்த காசில் வந்து கண்டிப்பாக எவ்வளோ நகை வாங்கியிருந்துருக்கலாம், இன்னொரு ஒரு ஒரு பவுனே வாங்கியிருந்துருக்கலாம். ஸோ அதை நம்ம வந்து யோசிச்சு ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் இன்றைக்கி நினச்சி பார்க்கும்போது ஏதோ ஒரு மெத்தடில் நல்ல வேளை வாங்கிட்டேனேன்னு தோணுது. எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறுரூபா கிட்ட வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ அப்போ எனக்கு வந்து இதை பார்க்கும்போது நான் அன்னைக்கு வாங்கினதை நினச்சி ஃபீல் பண்ணுறதுக்கு இது எவ்வளவோ பெட்டர் இல்லையா? இதே சுச்சுவேஷன் தான் இப்போ நம்மளும் இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம வாங்கல வாங்கிட்டு ஐயோ இது வந்து அடகு அடகு வச்சு வாங்கினோன்னா பேங்க்குக்கு வட்டி கட்டணுமே அப்படின்லாம் யோசித்தோம் அப்படின்னா இன்னும் அடுத்த வருஷம் எவ்வளோ ஏறும்னு தெரியல. இல்லை நான் சொன்ன மாதிரி கம்மியாக அப்படியே கிராஜுவலாக ஏறினாலும் பரவாயில்ல, இல்லை ஹெவியாக ஏறிட்டா கண்டிப்பாக நம்மளால் வாங்க முடியாது. ஸோ அதை மனசில் வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து இதில் வந்து இருபத்தி நாலு கிராம் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படி அந்த அந்த கர இதில் போட்டிருக்கேன். நீங்கள் இருபத்தி நாலு கிராம் பர்ச்சேஸ் பண்ணணுன்னா கண்டிப்பாக பேங்க்கில் வந்து எழுபது பர்சன்ட்டுக்கு தான் உங்களுக்கு வந்து நீங்கள் வைக்க போகிற நகைக்கு எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு பர்சன்ட்குள்ளே தான் உங்களுக்கு வந்து பணம் கொடுப்பாங்க. அப்போது நீங்கள் வந்து இருபத்தி நாலு கிராம்னா ஒரு முப்பத்தி நாலு கிராம் நாற்பது கிராம் கொண்டு போய் வச்சிங்கன்னா தான் இருபத்தி நாலு கிராம் வாங்குறதுக்கான பணம் உங்களுக்கு கிடைக்கும். அதை நான் சொல்லிடுறேன். அப்போ நீங்கள் வந்து நாற்பது கிராம் வந்து சின்ன சின்ன நகையாக இருந்தால் கூட பரவாயில்ல. இதே நீங்கள் காயின் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக பேங்க்கில் வச்சு வாங்க முடியாது. ஆனால் நீங்கள் வந்து ஒரு குட்டி குட்டி தோடாக இருந்தாலும் சரி, மோதிரமாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரி சின்ன சின்ன நகையாக இருந்தாலும் பேங்க்கில் வந்து வச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் நாற்பது கிராம் கொடுத்து இருந்து கொடுத்தாதான் உங்களுக்கு எழுபத்தஞ்சு பர்சன்ட் அமௌண்ட் கிடைக்கணும். இந்த இருபத்தி நாலு கிராம் ஹாரம் வந்து உங்களால் வாங்க முடியும். ஸோ அப்போ இருபத்தி நாலு கிராம் வந்து ஆறாயிரத்தி எட்நூறுபா இன்னைக்கு போய் நீங்கள் வாங்கிக்கிறீங்க. பேங்க்கில் வந்து பிளட்ஜ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஒன் டேலேயே உங்களுக்கு அன்னைக்கே கூட பணம் கொடுத்துட்றாங்க ரொம்ப சில சில பேங்க்கில். இல்லைன்னா நெக்ஸ்ட் டேவே உங்களுக்கு பணம் வந்துடும். ஸோ இருபத்தி நாலு கிராம் இன்னைக்கு ரேட்டுக்கு பண்ண கேல்குலேட் பண்ணிங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி இரநூறுபா. இதில் ப்ளஸ் ஜிஎஸ்டி சேர்த்திங்கன்னா நாலாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தாறு ரூபா, கிட்டத்தட்ட வந்து ஐயாயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் கிட்ட வந்து உங்களுக்கு தேவைப்படுது இன்னைக்கு போயிட்டு ஒரு மூணு பவுன் வாங்கணும் அப்படின்னா. இப்போ நான் இந்த காசை வந்து என்கிட்ட இருக்கு, நீங்க வந்து வேஸ்டேஜ் வந்து கால்குலேட் பண்ணுவாங்களே அப்படின்றத வந்து நீங்க யோசிச்சிங்கன்னா இந்த பணத்தை கொண்டு போய் அப்படியே நகை கடையில ஆல்மோஸ்ட் எல்லா கடையிலையும் இந்த மாதிரி நகை பணம் வந்து கட்டி அதுக்கப்புறம் பதினோரு மாசம் கழிச்சு எடுத்துக்கிற ஸ்கீம் வந்து எல் ஓரளவுக்கு எல்லா பெரிய கடைகள்லையும் வந்துருச்சு. நீங்க இந்த லெவன் மந்த் ஸ்கீம்ல புக் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா இன்னே ரேட்டுக்கு இந்த ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு கொண்டு போய் இன்னைக்கே புக் பண்ணிடுறீங்க. ஸோ ஆனால் பதினோரு மாதம் கழிச்சு தான் உங்கள் நகை வந்து வாங்க முடியும். இந்த பதினோரு மாசத்துல இந்த இதை நீங்கள் வந்து பேங்க்லேயே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அசல் ப்ளஸ் வட்டி கட்டணும். வட்டி வந்து ரொம்ப நீங்கள் பயப்படுற மாதிரி இருக்காது. இப்போ நீங்கள் ஒரு வேஸ்டேஜ்னு பத்து பர்சன்ட் மினிமம் பத்து பர்சன்ட் எடுத்தாலே வந்து கிட்டத்தட்ட பதினாறாயிரம் ரூபாய். ஆனால் வந்து வட்டி வந்து நீங்கள் பேங்க்ல கட்ட போகிறது அதை விட கம்மியாக தான் இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பேங்க்கோட இன்ட்ரெஸ்ட் வந்து மினிமம் வந்து கனரா பேங்க்ல செவன் பாயிண்ட் டூ ஃபைவ். இதே மாதிரி நிறைய பேங்க்ல கம்மி கம்மியான இருக்குது. எந்த பேங்க்ல உங்களுக்கு வந்து கம்மியாக இருக்கோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. So seven point two five இன்ட்ரெஸ்ட்னாலே எவ்வளோ வருதுன்னா பதினோராயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா. இப்போ இதை வந்து நீங்கள் ஒரு வேஸ்டேஜுக்கு கொடுத்த மாதிரி வேணால் மைண்டில் நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் அதை ஒரு பத்து பர்சன்டேஜ் வச்சாலே கண்டிப்பாக பதினாறாயிரம் கொடுத்துருப்பீங்க இல்லையா? இப்போ நீங்கள் வேஸ்டேஜுக்கு பதிலாக இங்கே இன்ட்ரெஸ்ட் பேங்க்ல கட்டுறீங்க, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. இப் இப்போ பதினோரு மாதம் கழிச்சு நீங்கள் போய் எடுக்கிறீங்க. எடுக்கிற அன்னைக்கு ஜிஎஸ்டி மட்டும் அந்த நாலாயிரத்தி சில்லற அந்த ஜிஎஸ்டி வந்து அப்போ தான் நீங்கள் வந்து வாங்கணும். இதில் இன்னொரு என்னென்னா வேஸ்டேஜ் இல்லாதனால இந்த நீங்கள் வாங்க போகிற நகைக்கான ஜிஎஸ்டி மட்டும் தான் கொடுக்க போகிறீங்க. இதில் வேஸ்டேஜ் இதுக்கு முன்னாடி சொன்ன ஸ்கீம் மாதிரி காயின் வாங்கும் போதும் ஒரு வேஸ்டேஜ் வந்து கிடையாது, காயின் கொடுக்கும் போதும் அந்த வேஸ்டேஜ் கழிவு இருக்கும் அதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் புதுசாக நகை எடுப்பாங்கல்ல அதுக்கான வேஸ்டேஜ், இந்த மூணுமே மூணு டைம் போடுற வேஸ்டேஜுமே இல்லை ரெண்டு டைம் போடுற வேஸ்ட் ஜிஎஸ்டியும் இதில் அடிபட்டு போயிடும். ஒரே ஒரு ஜிஎஸ்டி மட்டும்தான் நீங்கள் பே பண்ண போகிறீங்க ஒரே ஒரு டைம், அதுவும் உங்கள் நகைக்கான மதிப்புக்கு மட்டும்தான். ஸோ இந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் வந்து வாங்கும்போது ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி இரநூறுபா. இப்போ நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா, இது நான் ரவுண்டாக எடுத்திருக்கேன் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம்னு.
ஒரிஜினலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாய். இது வந்து இதோட நான் ஜிஎஸ்டி சேர்க்கலைங்க. இதை நீங்கள் சேர்த்து வாங்கினீங்கன்னா அது ஒரு கண்டிப்பாக ஒரு நாலாயிரத்தி சில்லற வச்சுக்கோங்க. ஸோ கிட்டத்தட்ட அதை சேர்க்காமே நான் வந்து எவ்வளோ சொல்லியிருக்கேன் அப்படின்னா பதினாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாய். இதை வந்து இந்த ஜிஎஸ்டி இல்லாமல் நீங்கள் ஜிஎஸ்டி போட்டுக்கோங்க. ஜிஎஸ்டி வந்து எவ்வளோ டிஃப்ரென்ஸ். இதே நீங்கள் வந்து ரெண்டு வருஷம் கழித்து நீங்கள் இந்த மெத்தடில் கொடுத்து வாங்குறதுக்கும் இன்றைக்கி நீங்கள் போய் கொடுத்து வாங்குறதுக்குமே டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்ச பதினாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா. இந்த ஒரு வருஷத்துலேயே உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த ஜிஎஸ்டியை சேர்த்து போட்டோன்னா கிட்டத்தட்ட பத்தொம்போதாயிரம் ரூபாய் டிஃப்ரென்ஸ் வருது. அப்போது யாராவது கோல்ட் காயின் வச்சு வாங்குறவங்களா இருந்தால் உங்ககிட்ட பே கொஞ்சம் நகையே இல்லை, இப்போ தான் நான் சேர்த்துட்ருக்கேன் அப்படின்னா வேறு ஆப்ஷன் இல்லை, நீங்கள் அந்த மெத்தட் யூஸ் பண்ணுங்கள். இல்லை என்கிட்ட கண்டிப்பாக குட்டி குட்டியாக பெரட்டி என்னால் ஒரு ஒரு ரெண்டு பவுனுக்கு மூணு பவுனுக்கு என்னால் வந்து என்கிட்ட வைக்கிறதுக்கு என்கிட்ட பழைய நகை இருக்குது அப்படின்னா மூணு பவுன் ஹாரம் தான் இல்லை, இப்போ ரெண்டு பவுனுக்குலாம் ஓரளவுக்கு வந்து நெக்லஸாவது வாங்க முடியும். ஸோ நீங்கள் வந்து அந்த மாதிரி நகை இருந்துச்சுன்னா ப்ளெஜ் பண்ணி வச்சுட்டு இன்றைக்கி வாங்குறது என்னோட பெஸ்ட் ஆப்ஷன். நான் என் கருத்தை சொல்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுதுன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் சிஸ்டர்ஸ். Thank you, bye.